இப்போ MGR, சிவாஜி, ஜெமினி இவங்கெல்லாம் சேர்ந்து ஜெய்சங்கரோட வளர்ச்சியை வந்து தடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், ஜெய்சங்கரை வந்து MGR வந்து தன்னுடைய படங்களை போடவே இல்லை. சிவாஜி ஜெமினியை போட்டுக்கிட்டாங்க. அவங்க அதை பற்றி கவலைப்படல. ஜெமினி வந்து ஜெய்சங்கருடைய ரொம்ப தீவிரமான இதாக நண்பராக இருந்தார்.
ஓ ஓ.
அவர் இறந்தபோது அவர் வந்து ஜெமினி கதறி கதறி எழுந்தார்.
அதே மாதிரி ஜெய்சங்கர் வந்து நிறைய ப்ரொடியூசர்களை வந்து வாழ வச்சவர்னு சொல்லுவாங்க.
என்ன 2 லட்ச ரூபா உனக்கு உதைக்கிறதுக்குன்றாங்க, இந்த கொடுக்குற முடிச்சிட்டு படத்தை வெற்றி அடைஞ்சதுன்னா அப்புறம் திருப்பி கொடு. அது மாதிரி எவ்வளோ பணம் கொடுத்து அதெல்லாம் சொல்லாமல் கொடுத்தவருங்க.
ம். ம்.
இவங்கெல்லாம் வந்து பத்திரிக்காரனை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு எல்லாம் போஸ்ட் கொடுத்துக்கிட்டு கொடை வள்ளல்னு பேர் போட்டுக்கிட்டாங்க.
மாதிரி ஜெய்சங்கர் கூட ஜெயலலிதா நடிக்கிறது வந்து MGRக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்களே சார்.
அதுதான் உலக பிரசித்தி பெற்ற விஷயம்.
ம், ம்.
அதை தினத்தந்தி பத்திரிகையில் ஜெய ஜோடின்னு தான் போடுவாங்க. ஜெய்சங்கர் ஜெயலலிதான்னு போட்டு பேரை இப்போ தனியாக போடாமல் ஜெய ஜோடி வழக்கம் போல் இதில் பிரகாஷ் ஜெமினி கணேசன் சாவித்திரிக்கு பிறகு ஒரு அற்புதமான ஒரு ஜோடி கிடைத்திருந்தால் அன்னைக்கு இருந்த விமர்சனம்.
ம்.
அப்புறம் அங்கே போய் சேர்ந்ததுக்கப்புறம்
சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க? மூவேந்தர்கள் இருக்கும் போது எப்படி ஒரு சினிமாக்குள்ள வந்து அவருக்குன்னு ஒரு மார்க்கெட்டை வந்து பிடிச்சாரு? ஜெய்சங்கரோட அந்த சினிமா காலம் பத்தி சொல்லுங்க.
பாலும் பழமும் படமும் அதில் கதாநாயகன் வந்து ஒரு டாக்டர், கதாநாயகிக்கு வந்து டிபி வந்துடுது, அவ்வளோதான் கதை.
ம்.
ஒரு டாக்டர், அந்த கதாநாயகி பேர் வந்து சாந்தி. சிவாஜி தான் டாக்டராக நடிப்பார், சரோஜாதேவி கதாநாயகி. சாந்தி சாந்தி சாந்தின்னு மூணாவது ரீல்லேருந்து கடைசி ரீல் ஒரு சாந்தி சாந்தின்னு அழுதுகிட்டே இருக்கிறது. எலும்புக்கும் சதைக்கும் மருத்துவம் கிட்ட எதற்கும் ஒரு மருந்தை கண்டேனா அப்படின்லாம் ஒரு பாட்டு பாடி ஒரு டாக்டர் புலம்பிக்கிட்டு இருக்கிறத படம் பூரா எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பாட்டுக்காக ஓடிச்சு. படத்தை பார்த்துட்டு வந்தேன், என்னடா படம் எடுத்திருக்கான். கூட வந்த பசங்க கிளாஸ்மேட்ஸு மதர் மருத்துவக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். வாங்கின உதை இவ்வளோதான் இல்லை, உனக்கு இதே வேலையாக போச்சுறான். இதையெல்லாம் பீட் அடிச்சுக்கிட்டு தாய் சொல்லை தட்டாதேன்னு ஒரு படம். பொட்டை வெயில் அடிக்குது, மனுஷன் சட்டையை போட்டுக்கிட்டு போனால் கூட முருகிடுவான் போட்டிருக்கு. அந்த மாதிரி வெயிலில் MGR தலையில் தொப்பி, கூலிங் கிளாஸு, பெரிய உள்ளன் கோட்டு இவ்வளோ நீளத்துக்கு போட்டுக்கிட்டு, சூட்டை போட்டுக்கிட்டு பொட்டை வெயிலில் சிரித்து சிரித்து என்னை சிறையில் இட்டாயின்னு பாடுவார். கொடுமை தான். இப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் சுருட்ட முடியே கிடையாது.
ம், ம்.
பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு ஸ்டூடெண்ட். அப்போ தான் அந்த ரத்தத்தில் படம் இந்த மாதிரி கொடுமைகள்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தபோது எங்க காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கிறவங்க வர்றாங்க, ஸ்டைலாக வர்றாங்க.
ம்.
படங்கள்லாம் ஆஹா ஒரு அளவுக்கு மாறிக்கிச்சுன்னு. அந்த அவங்க படங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தாய் பாசம், தந்தை பாசம், அக்கா பாசம், அம்மா பாசம், ஆயா பாசம் எல்லாம் கிடையாது.
ம்.
வருவாங்க, ரொமான்டிக் ஹீரோஸாக வருவாங்க, அட்வென்ச்சரு, அது ஒரு மாதிரி ஈஸி மூவிஸ்.
ம். நம்ம காலேஜ் லைஃப் பார்த்த மாதிரி இருக்கும்.
காலேஜ் லைஃப்பில் பார்த்த மாதிரி. அந்த யங்ஸ்டர்ஸினுடைய பிரச்சனைகள், அப்புறம் பிரச்சனைகளை பற்றி சொல்லலைன்னா ஒரு யங்ஸ்டர் எப்படி இருப்பான் அப்படிங்கிற மாதிரி ஜேம்ஸ் பாண்ட் படங்கள் அன்றைக்கி வந்து பெரிய இது இருந்தது. அந்த ஸ்டைலில் படங்கள் வந்து ஜெய்சங்கர் அது மாதிரி ரோல்ல எல்லாம் வந்தார். அதே மாதிரி ரவிச்சந்திரன் வித்தியாசமான ரோல்ல எல்லாம் வந்தார். அப்போ தான் நாங்கள் வந்து அப்பாடி இந்த அம்மா பாசம் ஆயா பாசத்துலேருந்து தப்பிச்சண்டான்னு.
ம். ம்.
சிவாஜி படத்தில் யாராவது ஒரு பாசத்துக்காக இது ஒரே கதை தான். சிவாஜி ஏற்றுக்கிற பாத்திரத்தை வந்து எல்லா குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அவர் வந்து குற்றவாளியாக பார்ப்பாங்க.
ம்.
அவர் வந்து தன்னை வந்து குற்றமற்றவர் நிரூபிக்கிறது தான் படம் பூரா இருக்கும். எந்த படமாக இருந்தாலும் அதே தான் கதை.
ம். ம்.
அவரை வந்து குற்றவாளியாக எடுத்துங்க, அவர் தப்பு பண்ணார், அத்தனை பேர் அவர் மேலே சண்டை போடுவாங்க, அழுது புலம்புவார், இது பண்ணுவார், விதவிதமான ட்ரெஸ்லாம் அழுதுகிட்டு இருப்பார், விதவிதமான சோக பாடல்கள்லாம் இருக்கும். அப்படி தான் போட்டு கடைசியில் அவர் நல்லவர் ஆகிடுவார்.
ம்.
இது பண்ண அதுதான் அவருடைய படங்கள். MGR படத்தில் பிரச்சனை இல்லை. மொதல் சீனை வந்து கூழ் குடிப்பார். கூழ் குடிச்சிட்டு ஒரு ஊறுகாய் கடிச்சிட்டு ஆஹா அப்படிம்பார். கீழே கீழே இதான் தலைவர் பாரியா நம்மளாட்டுமே கூழ் குடிக்கிறாரு. அப்புறம் ரெண்டாவது சீன்லேயே கதாநாயகி ஒரு பெரிய காரில் வருவா. இவர் வந்து சைக்கிள் ரிக்ஷாவில் போவார்.
ம்.
அந்த காரை அந்த கார் வந்து இவர் சைக்கிள் ரிக்ஷாவை அடிச்சிடும். அப்படியே அப்படி நின்றுடுவார். பணத்திமிரில் செய்கிறாயா, உன் கொட்டத்தை அடக்குவேன்பார். கதாநாயகி உடனே இவரை காதலிப்பார். நம்ம மாதிரி ரிக்ஷா ஓட்டுற ஒரு ஆளை ஜெயலலிதா மாதிரி ஒரு அழகான பொண்ணு காதலிக்கிறா படம். அவ்வளோதான் கதை. அப்புறம் அவருக்கு ஒரு ஏழை தாய் இருப்பாங்க, ஒரு கணவனால் கொடுமைப்படுத்தப்படுகின்ற ஒரு சகோதரி.
ம்.
இதுதான் கதை. ஒரே ஒரு படம் தான் வேறையாக வந்தது அவரை பொறுத்தவரை, அன்பேவா. அதில் தான் தாயும் கிடையாது, தங்கையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம்.
அந்த மாதிரி ஒரே ஒரு படம் தான் அவர் படத்தில். மற்றபடி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. பாட்டை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். ஓ இந்த பாட்டு இது வேறு படம், ஓ இந்த பாட்டு இது வேறு படம். அதே கொடுமையை தான் வந்து நீங்கள் ரஜினிகாந்துக்கிட்ட நாங்கள் அனுபவித்தோம். ஏறத்தாழ எல்லாமே ஒரே கதை தான்.
ம். ம்.
பாட்டு சின்ன கதாநாயகி வச்சு தான் வேறு படம் தெரியுது. அது சிங்கப்பூரில் ஒரு படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இது பாட்டு வேறையா இருக்குதா என்ன, இந்த படம் இந்த படம்னாங்க. நான் வேற ஒரு படத்தோடு ரொம்ப நேரம் வரணும், எனக்கு தெரியல அது வேற படம் பார்த்துக்கிட்டு இருக்கோங்கிறதே தெரியல. பாட்டு என்ன இந்த பாட்டு இந்த படத்தில் கிடையாது என்ன, இல்லை சார் இது வேற படம்னாங்க. ஒரே கதை. அந்த நேரத்தில் ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், ஏவிஎம் ராஜன் இவங்கெல்லாம் டக்கு முத்துராமன் சிவகுமார் பெருசாக வந்திருக்க வேண்டியவங்க வராப்பட்டார். அவங்களுக்கு அவங்க வித்தியாசத்தை காட்டல. அவங்களும் பட்ட இந்த என்னை இன்றைக்கே நான் சொல்லுவேன், முத்துராமன் மாதிரி ஒரு வெர்சடைல் ஆக்டரை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் பண்ணார். அந்த அளவுக்கு இருந்தது.
ஆனா இப்போ MGR, சிவாஜி, ஜெமினி இவங்கெல்லாம் சேர்ந்து ஜெய்சங்கரோட வளர்ச்சியை வந்து தடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க.
வித்தியாசமான படங்களும் அவர் பண்ணார். ஆமாம்மா, அவர் ஜெய்சங்கரை வந்து MGR வந்து தன்னுடைய படங்களை போடவே இல்லை.
ம்.
சிவாஜி ஜெமினியை போட்டுக்கிட்டாங்க. அவங்க அதை பற்றி கவலைப்படல. ஜெமினி வந்து ஜெய்சங்கருடைய ரொம்ப தீவிரமான இதாக நண்பராக இருந்தார்.
ஓ ஓ.
அவர் இறந்தபோது அவர் வந்து ஜெமினி கதறி கதறி எழுதார். நான் போய் பார்த்தேன் நான்.
ம்.
அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நட்பு. பட் என்னன்னாக்கா அவர் எப்படி ஜெமினியினுடைய மார்க்கெட் எப்படி போச்சுன்னா, ஹீரோவாக வந்துக்கிட்டு இருந்தார். அந்த பாவரிசை படங்கள்ல அந்த பாசமலர்ல ஆரம்பிச்சது.
ம்.
சிவாஜி ஜெமினி சிவாஜி ஜெமினி நாய் ஜெமினி வந்து செகண்ட் இதாக போனார். அதுதான் ஒரு ஹீரோ இது போச்சு. அதே மாதிரி தான் அன்பளிப்புங்கிற படத்தில் வந்து
ஜெய்சங்கர்.
ஜெய்சங்கரை போட்டாங்க. ஜெய்சங்கர் சுதாரிச்சுக்கிட்டார், தப்பிச்சிட்டார். அப்புறம் வந்து வழக்கமாக கொஞ்ச நாளைக்கு அப்புறம் எல்லாம் செலுப்பு தட்டு இல்லையா, அவருக்கு மார்க்கெட் போக ஆரம்பிச்சது. ரஜினி எல்லாம் மேலே வந்தபோது ஏவிஎம்னுடைய அட்வைஸில் சரவணன் சார் தான் அவருக்கு அட்வைஸ் பண்ணி, ஃபீல்டு அவுட்டு நீ போகக்கூடாது, இருக்கணும், வில்லனாக பண்ணு, கேரக்டர் பண்ண அப்படின்னு சொல்லி தான் முரட்டு காளையில் வந்து அவர் வில்லனாக வந்தார்.
ம்.
அது மாதிரி அவர் இது பண்ணார். எங்களுக்கு என்ன தொடர்புனா, அவர் சேலத்தை சேர்ந்தவர்.
ம். ம்.
சேலத்தில் மரவநீர் என்ற இடத்துல நாங்கள் குடியிருந்த போது நேர் எதிர் வீடு அவர்.
ம். ம். ம்.
அந்த வீட்டில் வந்து அவர் கீழே குடியிருந்தார், மேலே ஒருத்தர் மேலே குடியிருந்தார், கீழே வந்தாங்க. அவங்க அப்பா
ம்.
மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தார். அப்புறம் ஒரு சில பல குடும்பத்தில் நிகழ்ந்த சில சம்பவங்கள்னால அவங்க இதான் டிரான்ஸ்ஃபர் ஆகி சங்ககிரிக்கு போயிட்டாங்க.
அவர்கிட்ட பேசி பழகிய நாட்கள்லாம் இருக்கா சார் ஜெய்சங்கர்?
அவர் என்ன டேன்னு தானே கூப்பிடுவார்.
ஓ.
ஏடா டே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற சனி பிடிச்சவனே பாரு
<laughs>
வந்து எங்கள் அண்ணன்கிட்ட சொல்லுவார், எங்கேயோ போகிறான், அங்கே பார்த்தா இந்த தடத்தில் நிற்கிறாங்க, ஏதோ ஒரு மீட்டிங் போவார்.
ம். ம்.
அவர் ரோட்டரி கிளப்ல எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டடு.
ம். ம்.
அப்போ வந்து இந்த எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டியில் இருந்தபோது என்னுடைய கூட்டத்தில் வந்து அவருக்கு நிறையா பங்கெடுத்துக்கிட்டார்.
ம். ம். ம்.
அதில் ஒரு தடவை என்ன பண்ணிட்டாங்க, என்னை மாட்டி விட்டாங்க.
ம்.
பேங்க் எம்ப்ளாயிஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு எய்ட்ஸ் கண்ட்ரோல் கூட்டத்தை போட்டாங்க.
ம்.
ஜெய்சங்கர் பங்கெடுத்துக்கிறார்.
ம்.
நான் வந்து ஆஃபீஸருங்க முறை என்னை கூப்பிட்டாங்க. எய்ட்ஸை பற்றி விளக்கங்கள் கொடுக்குறது என்னை கூப்பிட்டாங்க.
ம்.
நான் உங்ககிட்ட சொல்கிறேன், எப்பா நான் முடிச்சிடுறேன், முடிச்சு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் அவங்க கூப்பிடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு நான் பேசாமல் இருந்துட்டேன். இவனுங்க என்ன பண்ணிவிட்டானுங்க, ஜெய்சங்கரை பேச விட்டு என்ன அப்புறம் கூப்பிடுறாங்க. ஆடியன்ஸ் யாருக்கு வந்திருப்பான்? ஜெய்சங்கரை பார்க்குறதுக்காக வந்திருக்கான்.
ம்.
ஜெய்சங்கர் பேசி முடிச்சோன்னே கூட்டம் போய்டுன்னு நான் பார்க்குறேன். பார்த்தா கூட்டம் அப்படியே உட்காந்துருக்குது.
ம்.
நான் பேசுகிறேன், பேசி ஒரு 15-20 நிமிஷம் பேசினேன்.
ம். ம்.
கைத்தட்டலாம் வாங்கிட்டேன். இறங்கி எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. வந்தார் ஜெய்சங்கர் பார்த்துட்டு, டேய் ஏடா நான் பேசுனதுக்கு அப்புறம் போயிடுவான் கூட்டம்னு பார்த்தாக்க நீ அவங்கள உட்கார வச்சுட்டு கைத்தட்டல் வாங்குற அப்படின்னு எங்கள் அண்ணன்கிட்ட வந்து சொல்கிறாரு. அவன் காந்தை என்னை காரை வாரி விட்டான், அவன் பேசி கைத்தட்டல் வாங்கிட்டு போயிட்டான்னு.
ம்.
அது மாதிரிலாம் அவ்வளோ ஈஸி.
ம்.
பல விஷயங்களுக்கு ஒரு கல்யாணத்துக்கு அவர் கூப்பிட்டுருந்தார், போகாமல் விட்டுட்டேன். அது யார் கல்யாணமோ அது இவருக்கு தெரிஞ்சவங்கன்னு கூப்பிட்டுருந்தார், நான் போகலை. ஃபோன் அடித்து சொன்னார், ஏன்டா உன்னை ஒரு மனுஷனாக மதித்து கூப்பிடுறேன், நீ ஏன்டா வரல அப்படின்னாரு. யாருன்னே தெரில, அங்கே வந்து உட்காந்து நீ இல்லைன்னா நான் யாருக்கிட்ட போய் நிற்கிறது அப்படின்னு. அந்த அளவுக்கு என்கிட்ட உரிமையாக இருப்பார். அவ்வளோ உரிமை, அவ்வளோ உரிமை. பல விஷயங்கள். அதே கொஞ்ச காலத்துக்கு பிறகு ரொம்ப கடைசி காலங்களில் ஜெமினி அதுக்கு ஈக்குவலாக என்கிட்ட இருந்தார். ஏன் அவர் போடா வாடான்னு பேச மாட்டார், யோ என்னையா பேச அப்படின்னு தான் பேசுவார். ஜெய் எல்லாம் வந்து ஜெய் என்னை வந்து கண்ணாபின்னான்னு திட்டி பேசுனவங்க வந்து எடுத்தீங்கன்னா நடிகர் திலகம் ஐயா அவர்கள், சிவாஜி ஐயா, அவர் கெட்ட கெட்ட வார்த்தைகள் திட்டுவார், நாங்கள் இஷ்டத்துக்கு பேசுவார்.
சிவாஜி ஐயா.
அதுக்கு அடுத்தது ஜெய். MGR வந்து என்ன அவன்வர் எங்கள் அண்ணன்கிட்ட சொல்லார், ஏய் இந்த விஷயம்லாம் கொஞ்சம் ஏடா காடமான விஷயம் ராஜாராம், அவரை வந்து போங்க வாங்கன்னு தான் பேசுவார். நீங்கள் இந்த வீட்லேயே வச்சுக்கிறீங்கன்னு ஒருத்தன் அவனை அனுப்பிடுங்க இந்த மேட்ருக்கு அப்படிம்பார். செலக்ட் பண்ணி சொல்லுவார். இதெல்லாம் வந்து எனக்கு குடும்பத்தினால் எனக்கு ஏற்பட்ட தொடர்புகள். என்னை பற்றி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அது சில விஷயங்களை வந்து MGR என்னை பயன்படுத்தலாம் நான் வெளியே சொல்ல முடியாது. அது ஏய் யாரையும் மாட்டி விடாத மாதிரி பார்த்துக்கோ பார்த்துக்கோ அப்படிம்பார். கொஞ்சம் ஒரு மாதிரி மத்திய அரசுக்கு எதிர்ப்பாக இருந்த சில விஷயங்கள்லாம் அவர் பண்ணும்போது என்ன தான் பயன்படுத்தினார்.
அதே மாதிரி ஜெய்சங்கர் வந்து நிறைய ப்ரொடியூசர்களை வந்து வாழ வச்சவர்னு சொல்லுவாங்களே சார்.
நான் தான் சொல்லியிருக்கேன், பந்தாட்டம்னு ஒரு படங்க, எதுக்கோ கூப்பிட்டாரு ராத்திரினா 9:30 மணி இருக்கும், ஏதோ சொன்னாருன்னு சொல்லிட்டு எங்கள் மூத்தண்ணனுக்கு என்னை விட ரொம்ப நெருக்கம் எங்கள் மூத்த அண்ணன் ஜெயசீலன், எங்கள் ரெண்டு பேர்த்தையும் வர சொன்னார். இது ஷூட்டிங் முடிச்சுட்டு கிளம்புறாரு போட்டிருக்குன்ட்டு வாகினி ஸ்டூடியோவுக்கு போகிறோம். அப்போ தான் மேக்கப் ரூமில் உட்காந்துட்டு மேக்கப் பூசை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னங்க இந்நேரத்தில் மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? டேய், அவருக்கு மத்தியானம் 3 மணிக்கு தான்டா காசு வந்தது. அவர் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து கேமராமேனு எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து ஒரு 3 நாளைக்கு படம் எடுத்துடலான்றாரு. நான் முடியாதுன்னா அத்தனை பேர்த்துக்கும் காசு போயிடும், வந்து உக்காந்துருக்கேன். அப்படி அவங்களுக்கு போயிடக்கூடாதுன்னு இவர் வாங்கிக்கல. அந்த மாதிரி ஆள் அவர், அந்த மாதிரி ஆள் அவர். அப்புறம் அவரே சொல்லுவார், என்ன 2 லட்ச ரூபா உனக்கு உதைக்கிறதுக்குன்றாங்க, இந்த கொடுக்குற முடிச்சிட்டு படத்தை வெற்றி அடைஞ்சதுன்னா அப்புறம் திருப்பி கொடு. அது மாதிரி எவ்வளோ பணம் கொடுத்துருக்காரு. அதெல்லாம் சொல்லாமல் கொடுத்தவருங்க. இவங்கெல்லாம் வந்து பத்திரிக்காரனை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு எல்லாம் போஸ்ட் கொடுத்துக்கிட்டு கொடை வள்ளல்னு பேர் போட்டுக்கல, கொடுத்து அந்த பேரெல்லாம் அவர் பண்ணிக்கல அவர். அதை உங்களுக்கு தெரியும், வழியில் கிளவி அவ்வளோ இது கொடுத்துட்டு அவளுக்கு ஒரு 100 ரூபாய் கொடுத்துட்டு கிழவி மேலே அவருக்கு தலைவருக்கு பரிவு அப்படின்லாம் போட்டுக்கிட்ட காலத்தில் இந்த மாதிரி சொல்லாமல் கொடுத்தவங்கெல்லாம் இருந்தாங்க. அது ஒரு வகையில் பெரிய மனிதர்கள்.
அதே மாதிரி ஜெய்சங்கர் கூட ஜெயலலிதா நடிக்கிறது வந்து MGRக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க.
அதுதான் உலக பிரசித்தி பெற்ற விஷயமாச்சு, உலக பிரசித்தி பெற்ற விஷயமாச்சு. அவங்க ஆரம்பத்தில் ஜெயலலிதா அவர் கூட தான் பெருசாக வந்தாங்க. நீ யார் நீ அப்புறம் முத்துச்சிப்பி, இது மாதிரி வரிசையாக அவங்களுடைய படங்கள் சூப்பராக ஓடிச்சு.
ம், ம்.
அது தினத்தந்தி பத்திரிகையில் ஜெய ஜோடின்னு தான் போடுவாங்க.
ம், ம், ம்.
ஜெய்சங்கர் ஜெயலலிதான்னு போட்டு பேரை இப்போ தனியாக போடாமல் ஜெய ஜோடி வழக்கம் போல் இதில் பிரகாஷ் ஜெமினி கணேசன் சாவித்திரிக்கு பிறகு ஒரு அற்புதமான ஒரு ஜோடி கிடைத்திருந்தால் அன்னைக்கு இருந்த விமர்சனம்.
ம். ம்.
அப்புறம் அங்கே போய் சேர்ந்ததுக்கப்புறம் அது
ரொம்பவே நெருக்கமா இருந்ததா சொல்லுவாங்க சார். அந்த காலகட்டத்துல இந்த லிவிங் ரிலேஷன்ஷிப்ல வந்து
அதெல்லாம் இப்போ சொன்னாக்கா அப்புறம் அது வேறு மாதிரிலாம் போயிடும். அது என்னத்துக்கு அதெல்லாம் நடந்தது. அதெல்லாம் அன்றைக்கே பத்திரிகைகளில் பெருசாக வந்தது. முரசொலியில் கட்டம் கட்டியெல்லாம் போட்டாங்க, கட்டம் கட்டியெல்லாம் போட்டாங்க.
இதனாலதான் ஜெய்சங்கர் வந்து MGRக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்களே சார்.
அது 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 மாதிரி 2-3 நடிகர்களுக்கு அது மாதிரிலாம் ஆச்சு. ரஜினிகாந்துக்கு அந்த பிரச்சனை வந்தது, அவருக்கும் பிரச்சனை வந்தது.
ம், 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 ம்.
இவங்க 2 பேரும் தான் அவர் வந்து கொஞ்சம் இதாக பண்ணார்.
ம்.
மற்றபடி கமல் மேலே MGRக்கு பெரிய ரசிப்பு இருந்தது.
ம், ம்.
கமல் அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தார், ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தார். அதெல்லாம் வந்து அந்த காலத்தில் அவங்க வச்சதான் சட்டங்கிற மாதிரி இருந்ததுங்க.
ம், ம், ம்.
இவங்கெல்லாம் வந்ததுக்கு பிறகு அவங்கெல்லாம் உழுவ ஆரம்பித்தாங்க.
ம், ம், ம்.
MGR வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரசியலுக்கு பெருசாக வர ஆரம்பித்ததுக்கு காரணம் ராமன் தேடிய செய்து போன்ற படங்கள்லாம் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கல.
ம், ம், ம்.
தெரிஞ்சிருச்சு அவருக்கு. ஜெயலலிதா ஜோடி புளிச்சு போச்சுங்கிறதுனால தான் உலகம் சுற்றுவாலிபனில் ஜெயலலிதா இல்லாமல் எடுத்தார். 3 கதாநாயகிகள், சந்திரகலா, மஞ்சுளா, லதா.
ம், ம். ம், ம்.
ஒரு கதாநாயகியாக கூட ஜெயலலிதா போடல. இந்த அம்மா அதுக்கு டோக்கியோவில் ஷூட்டிங் போகும்போது ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த காட்சிக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் டோக்கியோவில் ஷூட் பண்ணுற இடத்துல போய் நின்றுக்கிட்டாங்க.
ம், ம்.
இப்போ கூட நான் வரத்துக்கு தயார், கண்டுக்கவே இல்லை.
ம்.
இதெல்லாம் வாழ்க்கையில் நடந்தது.
ஜெயலலிதா வந்து அம்முன்னு சொல்றது வந்து ஒரு சிலர் தான் கூப்பிடுவாங்க. ஜெய்சங்கர் ரொம்ப உரிமையா அம்முன்னு கூப்பிடுவான்னு சொல்லுவாங்க.
அப்படியெல்லாம் வந்ததெல்லாம் தான் தகராறு. அம்முங்கிறதெல்லாம் அந்த அவருக்கு இருந்த அவருடைய ஒரிஜினல் பேர் வந்து ஜெயலலிதா வந்து கோமலவல்லிங்கிறது அவங்க பேர்.
ம், ம்.
அவங்க அம்மா வந்து அம்முன்னு தான் கூப்பிடுவாங்க. அது வந்து செல்லமாக கூப்பிடுறது.
ம். ம், ம்.
எல்லாரும் அந்த மாதிரி கூப்பிட முடியாது.
ம். ஆனா ஜெய்சங்கர் அந்த மாதிரி கூப்பிடுவாரா சார்?
அதெல்லாம் அது தெரியாது. நான் அதெல்லாம் பார்த்ததில்ல. அவங்க 2 பேரும் நடித்த படத்தை அந்த ஷூட்டிங்கை நான் போனதில்லை.
ம், ம்.
ஜெய் நடித்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல் விஜயலட்சுமி நடித்த படம், பத்மபிரியா நடித்த படம், அந்த மாதிரி படங்கள் அந்த ஷூட்டிங்கில் தான் நான் போயிருக்கிறேன். இப்போ நான் சொன்ன பந்தாட்டம் அது வந்து ஜெயசுதா தான் ஹீரோயின்.
ம்.
அது மாதிரி இது ஜெயலலிதாவோட நடித்த எந்த ஷூட்டிங்கும் நான் பார்த்தது பார்த்தேன்.
ம், ம். ம். இப்ப சினிமால இருந்து அரசியலுக்கு போகணும்னு இருந்தாராங்க சார் ஜெய்சங்கர் சார்.
திமுகவில் ஜாயின் பண்ணிட்டார்ல.
ம், ம்.
ஏன்னா இவருக்கு அந்த பிரச்சனை வந்தபோது நேராக கலைஞர்கிட்ட போய் உறுப்பினராக சேர்ந்துட்டார்.
ம், ம்.
அதுக்கப்புறம் தான் MGRகிட்ட ஒரு பழக்கம், நம்மளை கண்டு பயந்துட்டாங்கன்னு தெரிஞ்சால் அதுக்கப்புறம் கண்டுக்க மாட்டார்.
ம். ம், ம்.
அதே தான் ரஜினிக்கு அதே தான் நடந்தது, ஜெய்சங்கருக்கு தான் நடந்தது.
ம், ம்.
பயந்துட்டியா ரைட் போ, இனிமேல் வாலாட்டாத, அவ்வளோதான்.
ம், ஆனா காங்கிரஸ்ல இன்னுமே ஒரு பெரிய ஆஃபர் கொடுத்ததா சொல்றாங்களே சார் ஜெய்சங்கர் சார்.
தெரியல, காங்கிரஸுக்கு ஒரு அவர் அரசியலுக்கு வர்ற ஐடியாவிலே இல்லை. திமுகவில் உறுப்பினராக இருந்தார் ஒழிய திமுகனுடைய கூட்டங்களில் வந்து ரவிச்சந்திரனாவது திமுக பிரச்சார இதில் கூட்டத்தில் கலந்துக்கிட்டார், பிரச்சாரமெல்லாம் பேசினார். மதிகடனுடைய தேர்தலில் வந்து ரவிச்சந்திரனுடைய ரோல் மிகப்பெரிதாக இருந்தது. பட் இவர் அந்த மாதிரி இப்போ கூட்டங்களுக்கெல்லாம் போகல. கலைஞருடைய ஃபங்க்ஷன்லாம் வந்து ஓரமாக உட்காந்து இது போயிட்டு போயிடுவார், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒரு திமுக உறுப்பினர் அப்படி இருந்தார். அதனால தான் வண்டிக்காரன் மகன் போடுற சில படங்கள், ஆடு பாம்பே இந்த மாதிரி படங்கள்லாம் கலைஞர் எழுதின வசனங்களுக்கெல்லாம் ஜெய்சங்கர் வந்து ஹீரோவாக நடித்தார். அதை தவிர வந்து வந்து அரசியலில் ஒரு பெரிய நாட்டத்தை காட்டல. அவர் ரொம்ப அழகாக சொல்லுவாருங்க, நான்லாம் என்னடா நடிகன், ஏதோ ஒரு இவங்களோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்கிறதால தான் எங்களை ஏற்றுக்கிட்டாங்கன்னு. அவர் சிவகுமார் சார் தான் ஒரு நாள் சொன்னார், ஏடா ரெண்டு பேரும் இத்தனை படம் நடிச்சிருக்கோம், உருப்படியாக ஒரு படம் நடிச்ச மாட்டான்னு கேட்பாராம் சிவகுமார்கிட்ட சொல்லுவார். என்னடா நம்ம படம் கொடுத்துருக்கோம் அப்படின்னாரு. ஜெய் இப்படி சொல்லி அழுவாப்பா அப்படிம்பாரு. அது மாதிரி அவங்களுக்கு தெரியும். அதெல்லாம் மாறன் சொன்ன வசனம் தான், என் உயரம் எனக்கு தெரியும்னாரு. அதே மாதிரி அவங்க உயரம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ரொம்ப. அதாவது ஜெய்சங்கர் ஒரு தமிழ் சினிமாவுக்கு வந்து கொஞ்சம் நவீனத்துவத்தை கொண்டு வந்தவர் சொல்லலாம். அது ஒரு அண்ணேங்கிறது தான் கோடம்பாக்கத்து லாங்குவேஜ். யாராக இருந்தாலும் அண்ணே அண்ணே தான். இவர் தான் வந்து ஹாய் அப்படிங்கிற இதை கொண்டு வந்தவர். ஹாய் ஹலோ காந்தான், ஹாய் ஹாய் காந்தா எப்படி இருக்க, how are you அப்படிங்கிற ஸ்டைலை கொண்டு வந்தது ஜெய்சங்கர். அந்த அண்ணேங்கிறது போனது அதுக்கப்புறம் தான் என்ன ஜெய் அப்படிங்கலாம். நீங்கள் மற்றவங்களெல்லாம் போய் என்ன யாராவது என்ன சிவாஜி நீங்கள் தொலைஞ்சிங்க, தொலைச்சி போடுவாங்க. அண்ணே அவ்வளோதான். அதை வந்து ஹாய் ஜெய் அப்படிங்கலாம். நானும் இவ்வளோ சின்ன கம்பேரிசன் கிடையாது, பெரிய வயசு ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. நான் வந்து இல்லைங்க ஜெய் அப்படிம்பேன். அவ்வளோ சுலபமாக பேசலாம், ஃப்ரெண்டு, ரொம்ப சகஜமான ஒரு பக்கத்து வீட்டு கிளாஸ்மேட்டு கிட்ட பேசுகிற மாதிரி தான், அவ்வளோ ஈஸி. அந்த பந்தாவே இருக்காது. மத்தியானத்தில் வருவார், சில சமயத்தில் வீட்டுக்கு வருவார். ஏன்னா இந்நேரத்தில் தூங்கிட்டு இருக்கிற வாடா கொஞ்சம் போய் வெளியே போயிட்டு வரலாம் பார், அந்த அளவுக்கு வருவார். அதாவது தொழிலில் ஒரு நடிகராக இருக்கலாம், எங்களை பொறுத்தவரை எதிர் வீட்டுக்காரர், அவ்வளோதான்.
ரொம்ப நன்றிகள் சார், தெரியாத பல விஷயங்கள் சொன்னீங்க சார். நேரம் கொடுத்தமைக்கு நன்றி சார். ரொம்ப நன்றிகள் சார், தெரியாத பல விஷயங்கள் சொன்னீங்க சார். நேரம் கொடுத்தமைக்கு நன்றி சார்.